இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் மேலிட பொறுப்பாளருடனான பேச்சுவார்த்தையில் சமாதானமாகாத நிலையில் அடுத்ததாக உள்துறை அமைச்சரை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயம் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இதையடுத்து என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. ஆளும் கட்சியாக இருந்த போதிலும் முதலமைச்சர் ரங்கசாமி பாரதிய ஜனதா அமைச்சர்கள் செயல்பாடுகளால் தான் பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைய நேரிட்டது என்று பாரதிய ஜனதா சட்டமன்ற உறுப்பினர்கள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுடன் மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா கலந்துரையாடினார். பின்னர் முதலமைச்சர் அமைச்சர்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியுள்ள பாரதிய ஜனதா சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டறிந்தார். அப்போது அதிருப்தி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்தனர். ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா ஆட்சியின் மீது கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இதனால்தான் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வியை தழுவினார். பல துறைகளில் ஊழல் மலிந்துள்ளது. இப்படியே போனால் வரும் சட்டசபை தேர்தலில் பாஜகவிற்கு பெரும் பின்னடைவுதான் ஏற்படும் என்றும், எனவே முதலமைச்சரை மாற்ற வேண்டும் என்று முதல் கோரிக்கையை முன்வைத்தனர். இதனை கேட்ட மேலிட பார்வையாளர் நிர்மல்குமார் சுரானா அக்கோரிக்கையை உடனடியாக நிராகரித்தார். மேலும் முதலமைச்சர் மாற்றத்தை பற்றி நாம் பேசக்கூடாது என்றும் அது கூட்டணி சம்பந்தப்பட்டது என்றும் தெரிவித்தார். அடுத்ததாக தற்போது இருக்கும் பாரதிய ஜனதா அமைச்சர்கள் நமது கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் உரிமையை பெற்றுத்தரவில்லை என்றும், இவர்களை மாற்றிவிட்டு சுழற்சி முறையில் மற்றவர்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டும், அப்போதுதான் புதுச்சேரியில் பாஜகவிற்கு எதிர்காலம் இருக்கும் என்று இரண்டாவது கோரிக்கையை வைத்தனர். மேலும் வரும் சட்டசபை தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்றால் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாரிய தலைவர் பதவி வழங்க வேண்டும், அப்போதுதான் கட்சியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று மூன்றாவது கோரிக்கையை முன்வைத்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பாரதிய ஜனதா அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்களை சமாதானப்படுத்திய பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா கட்சி மேலிடத்திற்கு கவனத்திற்கு கொண்டு சென்று இது தொடர்பாக பத்து நாட்களுக்குள் முடிவு அறிவிக்கப்படும் என்று உறுதியளித்தார். ஆனால் அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா சமாதானப்படுத்தி இருந்தாலும் அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிகிறது. அடுத்ததாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஆளும் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து போர்க்கொடி உயர்த்தியுள்ளதால் புதுச்சேரி அரசியலில் உச்சக்கட்ட பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.